கவிதைக்குரிய ஓசை சிறப்பு பறக்க விரிந்து கிடக்க கண்டேன். இந்த உள்ளம் எதிர்காலத்தில் பெரும் மலராய் மலர்ந்து மனம் வீசும் நம்பிக்கை ஒளியை இக்கவிதை நூல் தருகிறது. அன்பன் கண்ணதாசன். இந்த 4 வரி என்னை காலேஜை ஏற கட்டி எங்கள் அம்மாட்ட 9 ரூபா வாங்கிட்டு ஓடி வந்துட்டேன். அப்போ வந்து காரைக்குடியிலேருந்து சென்னைக்கு 7 ரூபா தான் டிக்கெட்டு. 2 ரூபா இருக்கே, அதுக்குள்ளே சினிமா சான்ஸ் பிடிச்சிட முடியாதா அப்படின்னு 2 ரூபா தான் என் கையில் இருந்துச்சு. அந்த 2 ரூபாயை நம்பி நான் சென்னைக்கு வந்தவன். அதுக்கப்புறம் வந்து திருப்பி போகிறது வெக்கமாக இருக்குது. அந்த 2 ரூபா ஒரே நாளில் செலவாகி போச்சு. அந்த நேரம் தான் என்னடா பண்ணுறதுன்னு யோசிக்கிற போது எனக்கு ஒரு நண்பர் வந்து, நான் வா உன்னை கொண்டு போய் கண்ணதாசன்ட்டே விட்டாருன்னு கண்ணதாசன்ட்ட கொண்டு போய் விட்டார் ஏவிஎம் ஸ்டுடியோவில். அப்போ ஒரு சந்திரபாபுடைய தட்டுங்கள் திறக்கப்படும் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் அவர்கிட்ட போய், அவர் மறந்துட்டார் என்ன, அவர் எழுதுகிற நோட்டை கொண்டு போய் காட்டி, இந்த வாழ்த்து கொடுத்தீங்க, நான் சென்னைக்கு வந்துட்டேன்னு சிரிச்சார். இந்த 4 வரையே நம்பியா நீ சென்னைக்கு வந்தாயின்னாரு. வந்துட்டேன், இப்போ என்ன பண்ணுறது, திரும்பி போகிறது கூட காசு கிடையாது, இங்கே இருக்கிறேன் அப்படின்னு. பாரு, நீ பாட்டு எழுத வந்துட்டீங்கன்னா நாங்கள்லாம் என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். அதனால வந்து பாட்டு எழுதுறதை விட்டுரு, முதல்ல நீ அசிஸ்டன்ட் டைரக்டராவா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அன்பேவாவுடைய எடிட்டர் ஆர்ஜி கோபு சார்ட்ட, ஏதோ நம்ம ஊர் பையன் கோபு கொஞ்சம் ஏதாவது சொல்லி தள்ளி விடையா அப்படின்னு போனார். அவர் என்ன பண்ணார், சந்திரபாபு அப்போ தான் காரில் வந்து இறங்கினார். பாபு, இந்த பையனை கவிஞர் சொன்னாரியா, கூட வச்சுக்கையா அப்படின்னு அவர் தள்ளி விட்டு அவர் போயிட்டார். பாபு என்ன பண்ணாரு, நீ போய் அந்த டிக்கில் போய் ஒரு பாட்டில் வச்சிருக்கேன் எடுத்துட்டு வாட்டார். முதல் வேலையே பாட்டில் எடுத்துட்டு வந்தேன், அப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம். பாட்டு என்னடா இதுக்காடா நம்ம 7 ரூபா செலவழிச்சு வந்தோம், அந்த பாட்டில் தூக்குறக்கா வந்தோம், இது சரியாக வரான்ட்டு ஒரு 10 நிமிஷம் அவர்கிட்ட இருந்துட்டு போயிட்டேன். மறுபடியும் கோபு சார்கிட்ட சொன்னேன், சார் நமக்கு இந்த வேலை பிடிக்கல சார், பாட்டு தான். யோ கண்ணதாசனே சொல்லிட்டு போயிட்டார், நீனே பாட்டுங்கிற, நான் ஒன்று சொல்கிறேன் கேட்குறியா, நாடக அனுபவம் இருக்குன்னு ஒரு பொய் சொல்லு, நான் உன்னை ஒரு இடத்துல சேர்த்து விட்டேன். நான் சொன்னேன், நாடகமே பார்த்தது இல்லையே சார். பரவாயில்லையா, நீ பார்க்கலைனாலும் பரவாயில்ல, நாடகத்தை அனுபவம் இருக்குன்னு ஒரு பொய் சொல்லு. அதாவது சினிமாவில் இவர் எழுதுவார் பாருங்க கதையில பொய் சொல்லி உள்ளவர், அது மாதிரி நான் பொய் சொன்னேன். ஆமாங்க நாடக அனுபவம் யார்கிட்ட? பீம்சிங் சார்ட்ட. யாரு அவர்? யாரு? அதாவது ஒரு வெள்ளி விழா இயக்குனர் முதலில் பேரெடுத்து இன்று வரை, இப்போ எங்கிட்ட இருந்தா ராஜசேகர், அவருக்கு வந்து அப்புறம் வெள்ளி விழா இயக்குனர் சொன்னாங்க. பட் நான் வாழ்நாளில் சொன்ன ஒரே வெள்ளி விழா இயக்குனர் என்னை ஆளாக்கிய ஏ பீம்சிங் சார்.
முதலில் நான் நன்றி சொல்வதற்கு முன் சொல்ல மறந்தை முன்கூட்டி சொல்கிறேன். இவ்வளவு பெரிய விழா எடுத்த தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் பாக்யராஜ் அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் லியாக்கத் அலிகான் அவர்களுக்கும், பொருளாளர் பாலசேகரன் அவர்களுக்கும், கண்ணன், ரங்கநாதன், பிரபாகர் மற்றும் அத்தனை செயற்குழு உறுப்பினர்களுக்கும், திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தின் அத்தனை உறுப்பினர்களும் என் தலை சாய்ந்த நன்றியை முதல் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை சொல்ல மறந்துவிட்டேன். பிறகு அடுத்தது என்ன பீம்சிங் சார்ட்ட கூட்டு போகிறாங்க நியூட்டன் ஸ்டுடியோவுக்கு. நியூட்டன் ஸ்டுடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரைட்டர்ஸ் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ தான் ஏசி வந்திருக்கு 1966. சார் வந்து அப்படி ஓரமாக உட்காந்து, அவர் எப்பவும் மென்மையானவர், அடுத்தவர்களை ஒரு வார்த்தை கூட தவறாக சொல்ல மாட்டார். என்ன நீங்க பார் நாராயணன், நீங்க பார். அவர் என்னை வாடான்னு சொல்லலாம், ஆனால் நீங்கன்னு சொல்லுவார். என்னை கொண்டு போய் சார் எடிட்டர் கோபு அனுப்பிச்சார். நான் தான் நாடக அனுபவம்லாம் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க, நாடகமே பார்த்ததில்லை, அனுபவம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அவர் அப்படியே பார்த்துட்டு, சரி கொஞ்சம் கீழே இருக்க சொல்லு, ஜாவர் வருவார், ஜாவர் வந்த உடனே அப்புறம் இவரை பார்த்துக்கலாம் அப்படின்னு அங்கே 10 ரைட்டர்ஸ் உட்காந்துருக்காங்க. இப்போ மாதிரி அதாவது நம்ம ஒரு ரைட்டர்கிட்ட இன்னொரு ரைட்டர் சொல்கிறத ஒவ்வொரு சீனாக நம்ம டிவி பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். அப்போ ஒவ்வொரு சீனுக்கும் பீம்சிங் சார்கிட்ட ஜாவர் சார் ஒன்று சொன்னார்னா பக்கத்தில் அவர் பத்மநாபன் ஒருத்தர் இருப்பார், வலம்புரி சோமநாதன் ஒருத்தர் இருப்பார், மிகப்பெரிய ரைட்டர்கள் அப்படி வரிசைக்கு உட்காந்துருப்பாங்க. அப்போ தந்தசுலுங்கிற தெலுங்கு படத்தை தமிழில் பண்ணுறாங்க. அதில் பானுமதி அம்மா ஹீரோயின். அந்த அம்மாவை பற்றி தெரியும், எம்ஜிஆர் ராமச்சந்திரான்னு சொல்கிறவங்க. அவங்ககிட்ட போய் என்ன படிக்க சொன்னால் நான் எப்படி படிப்பேன்? அவங்க அந்த அம்மா ஹீரோயின், ஹீரோ வந்து ஒரு ஜெமினி கணேஷ், எல்லாருக்கும் நாகேஷ்க்கு இதெல்லாம் அடிக்கிறாங்க. இப்போ ஸ்கிரிப்டை கொடுத்து ஜாவர் அந்த பையனை படிக்க சொல்லி கேளுங்க அப்படின்னு பீம்சிங் சார் சொல்கிறார். கைகாலெல்லாம் வேர்க்குது. அதாவது ஃபைல் எனக்கு நேரம் அப்படி ஆடுறது எனக்கு தெரியுது, நமக்கு ஒன்றுமே பழக்கமே இல்லை. திடீர்னு ஒரு ஃபைலை கொடுத்து படின்னா படி, இந்த இடத்த படின்னாங்க. அவர் அப்படியே 10 directors, associate director, assistant director எல்லாரும் உட்காந்துருக்காங்க. Thirumalai Mahalingam, S Ramnath sir, Devadas எல்லாரும் உட்காந்துருக்காங்க. நான் படித்தேன். அப்போ ஜாவர் சொன்னார், ஏயா என் கதையை படிக்கிறதுக்கு இவன் தான் கிடைச்சானே, இவனும் கொண்டாந்து வச்சுக்கிட்டேன் இல்லையா, எப்படியா செட்டில் இவன் படிக்க போகிறான், அது சரியாக வராதியா அப்படின்னு ஜாவர் சார் என்னை முதல் நாள் நிராகரிச்சார். வழி இல்லை. அடுத்த வேலைக்கு என்ன பண்ணுறது, வந்துட்டோம் ஸ்டுடியோவில் என்ன உட்காருங்க அப்புறம் பார்க்கலாம். ஜாவர் அவ்வளோ இம்ப்ரெஸ் ஆகலை, ஏன்னா அவர் சொல்லாதான் என்னை வச்சுக்க முடியும். ஜாவருங்கிறவர் அது இணையான ஒரு ரைட்டரை நல்லா பார்த்ததில்லை அந்த காலத்து MABL. அவர் இல்லைன்னா வந்து ஏவிஎம் காம்பவுண்ட், அதாவது ஒரு வார்த்தை சரவணன் சார் என்கிட்ட சொன்னார், எங்கள் ஏவிஎம் காம்பவுண்டுடைய செங்கலை தட்டினா 3 பேர் பேர் சொல்லும், அது முதல் பேர் ஜாவர் சீதாராமன் என்கிட்ட சொன்னார், ரெண்டாவது எஸ்பி முத்துராமன். இப்படி 3 பேரை சொன்னார் பீம்சிங். அவர் சொன்னார். அந்த 3 பேர்ட்டையும் நான் ஒர்க் பண்ணிட்டேன். எஸ்பிஎம்டையும் ஒர்க் பண்ணிட்டேன், ஜாவர் சார்ட்டையும் ஒர்க் பண்ணிட்டேன், பீம்சிங் சார்ட்டையும் ஒர்க் பண்ணிட்டேன். அப்போ என்ன பண்ணுறது, வாழ்க்கை போராட்டம். அடுத்த வேலைக்கு என்ன பண்ணுறது? உட்கார்ந்து அப்புறம் எஸ் ராம்நாத் சார் வந்தார். அவர் தான் அமிதாப் பச்சனை பாம்பே டு கோவாவில் அறிமுகம் செய்தவர். அவர் என்கிட்ட சொன்னார், தம்பி நீ சுமார் அது டைரக்டர் ஓகேன்ட்டாரு, நம்ம ஜாவரை எனக்கு இப்போ ஆள் வேணும், எனக்கு தமிழ் அவ்வளோதான் தெரியாது, நீ படி பார்த்துக்கோன்ட்டார். ஸோ அவர் எனக்கு ஒரு ஆதரவு கொடுத்து 50 ரூபாய் சம்பளம் நியூ டவுன் ஸ்டுடியோவில் பீம்சிங் சாருடைய மிகப்பெரிய வளர்ச்சியில், அதாவது இந்தி படத்தினுடைய அத்தனை கலைஞர்களையும் நான் என்னுடைய ஆரம்ப காலத்தில் நியூ டவுன் ஸ்டுடியோவில் பார்த்தேன். தகாம் பீபாய் தகாம் பீபாய்னு அத்தனை, அதாவது திலீப் குமார் வருவார், சுனில் தத் வருவார், ஷாயிரா பானு வருவாங்க, எல்லாரும் வந்து ககாம் பீபாய் ககாம் அப்படி தான் வந்து அலைவாங்க. அந்த ஸ்டுடியோவில் எனக்கு 50 ரூபா சம்பளம். முதல் நாள் பானுமதியம்மா இவர் வந்து காரில் இறங்குறாங்க. ஏ ராம்நாதா, யாரு டைலாகு படிக்க சொல்லு, எல்லாரையும் வா போதான் அவங்க வாங்கன்னு சொல்லி யாரையும் நான் ஏ ஜெமினி நீ அவனை கெட்டுறாத இப்படித்தான் சொல்லுவாங்க. நான் போய் அம்மா டைலாக் படித்தேன். என்ன படிக்கிற நீ? நீ படிக்கிற படிப்புக்கு எனக்கு நடிப்பே கெட்டு போயிடும், ஒன்றுமே புரியல. அதனால் நீ வந்து ஜாவரை வர சொல்லு. இல்லைம்மா அதெல்லாம் சொல்லாத, உனக்கு படிக்க தெரியல, நீ ஜாவரை வர சொல்லு. அப்புறம் ஜாவர் சார்கிட்ட சொன்னேன், சார் உங்களை வர சொல்கிறாங்க சார். அப்புறம் ஜாவர் வந்து சமாதானம் சொல்லி படித்தார். அப்போ அந்த அம்மா கிட்ட கடைசியாக போகிற நாள் சொல்லிட்டு போனாங்க, நாராயணங்க வா, அதாவது நீ வாழ்க்கையில் முன்னேறணும்னா இந்த அவமானங்களையெல்லாம் தாங்கி ஆகணும். நான் ஏதோ உன்னை படிக்க தெரியலன்னு உன்னை துரத்திட்டேன்னு ஃபீல் பண்ணாத, அதனால தான் உன்னை ஜாவருக்கு ஒரு ஆதரவு உனக்கு கிடைச்சது. ஜாவர் ஒரு நல்ல ரைட்டர், அவரை பின்பற்றிக்க, அவர் சொல்கிறத கேட்டுக்க. இந்த மாதிரி நைனா நான் உன்னை தப்பாக சொல்லிட்டேன்னு ஃபீல் பண்ணாதே, லாஸ்ட் டே என்னை கூப்பிட்டு நீ முன்னேறதுக்காக உனக்கு சொல்கிறேன், அவமானங்களை தாங்கிக்கேன்னு சொன்னாங்க அந்த அம்மா. அப்புறம் ஜாவர் சார்கிட்ட சொன்னேன், என்ன சார் படம் முடிஞ்சு போச்சு சார், எனக்கு ராம்நாத் சார் தான் அந்த மாதம் 50 ரூபா நியூ டவுன் ஸ்டுடியோவில் 3 வேளை சாப்பாடு, பாவ மன்னிப்பு, பதிபக்தி போன்ற படங்களை எடுத்த புத்தா பிக்சர்ஸ் ஆஃபீஸில் என்ன தங்கிக்கலாம். அந்த நேரம்லாம் நாங்கள் போராடினது டைரக்டர் மகேந்திரனை நான் சொல்ல வேண்டும். அந்த நேரம் அவர் போராடிக்கிட்டு இருக்காரு. வாழ்க்கையில் நாமும் ஒரு எழுதிட்டு அடுத்த படம் என்ன பண்ணுறேன்னு. இப்போ நானும் அவரும் சந்திப்போம். சந்திச்சா அவர் ஒன்று சொல்லுவார், நான் ஒன்று சொல்லுவேன். ரொம்ப எங்கள் புத்தா பிக்சர்ஸ் ஆஃபீஸுக்கு அவரும் தூயவனும் வந்துடுவாங்க. 3 பேரும் வந்து ஒரு பெட்டில் படுத்து கொசு எங்கள் 3 பேருக்கு மேலே 30 பேரை கடிக்கும், அவ்வளவு கொசு. அதில் ஒரே ஒரு ஃபேன் வச்சுருப்பாங்க. நாங்கள் 3 பேரும் ஒரு தலையில தூங்குவோம், நானும் மகேந்திரனும் தூயவனும். திடீர்னு பார்த்தா ஃபேன் காற்றே அடிக்காது. என்னடா காற்று இல்லைன்னு பார்த்தா கீழே இருக்கிற அந்த ஆபீஸ் பாய் ஃபேனை வச்சுட்டு அவன் தூங்கிட்டு இருப்பான். நாங்கள் 3 பேரும் கொசு கட்டியில் படுப்போம். இப்படித்தான் மகேந்திரன் உருவானார், நானும் உருவானேன். அவரும் நானும் தங்கப்பதக்கம் எழுதுகிற காலத்திலேருந்து அது என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், என்னை சுற்றி இருந்த சில பேருக்கு தெரியும். அங்கே எனக்கு வழி இல்லை, படித்தது அடுத்த படம் இல்லை. பொண்ணு மாப்பிள்ளையில பிஎஸ் பாட்டு ராம்நாத் சார் டைரக்ட் பண்ணுறாரு. அவர் பயங்கர பிஸியாக இருக்கார், பாம்பேக்கு எதுக்கும் ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கார். அப்பா நீ வந்து அந்த டைலாக்லாம் எழுதி வைப்பா, நான் போயிட்டு வந்தேன். ஒரு நாளைக்கு போய் பேசுகிற பாட்டை, அவர் எவ்வளோ பெரிய வில்லன்னு உங்களுக்கு தெரியும், அவர் அற்புதமான படங்கள்லாம் எடுத்த ப்ரொடியூசர். எனக்கு இந்த நெளிவு சுழிவு தெரியாமல் அவர்கிட்ட போய் ஒரு 50 ரூபா கேட்டேன். ரொம்ப thanks. ஒரு 10 நிமிஷம் பிடிச்சார். ஒரு 50 ரூபா கேட்டேன். உடனே அவர் என்ன சொன்னார், ஏ கிருஷ்ணா அப்படின்னு ஒரு அவருடைய வாய்ஸில் ஒரு கூப்பிட்டார். என்னடா நம்ம 50 ரூபா கேட்டே கிருஷ்ணான்னு கூப்பிடுறாரு, கிருஷ்ணன் 50 ரூபா கேட்கிறாருன்னு பார்த்தா கிருஷ்ணா வர்றாரு. ப்ரொடக்ஷன் மேனேஜர் என்னை கூப்பிட்டு, யார்கிட்ட போய் 50 ரூபா கேட்குற, பேசுகிற பாட்டியா, உனக்கு 50 ரூபா வேணா ப்ரொடக்ஷனில் கேட்கணும், ஐயாட்டெல்லாம் கேட்கக்கூடாது, இறங்கியா அப்படின்னு என்ன அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் 50 ரூபா கேட்டதுக்கு என்னை வெளியே வாழ்ந்தார். யோசிச்சேன், இது என்னடா இது, அங்கே போனால் அப்படி பிரச்சனையாக இருக்குது, இங்கே போனால் அப்படி என்ன பண்ணுறதுன்ட்டு ஜாவர் சார்கிட்ட போய், சார் எனக்கு வேண்டாம் சார், இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலையே எனக்கு பிடிக்கல சார், அது என்னன்னே தெரியல சார், 50 ரூபா கேட்டாக்க அந்த ஆள் இந்த திட்டு திட்டுறார் சார். இல்லை சரி ஒன்று பண்ணு, இன்னைக்கு நீ நாடகம் எழுதுனா தான் நீ மறுபடியும் முன்னேற முடியும், நாடகம் எழுது. சார் நாடகம் எழுதி பழக்கமே அதெல்லாம் இல்லை, நீ பழகிக்க, நான் உனக்கு சிபாரிசு பண்ணுறேன் அப்படின்னு ஜாவர் சார் எனக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு விவேகானந்தர்னு ஒரு ஐடியாவை சொல்லி, நீ இதை ஏதோ பண்ணிக்க, ஒரு கல்யாண வீட்டில் ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகணும்ப்பா, ராத்திரி தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள அந்த பொண்ணு கழுத்துல தாலி கிடந்துச்சு, கல்யாண மண்டபத்தில் வந்தவன் எவன் தாலி கட்டினான், இதான் என் கதை, எழுதிக்கையா எழுதி ஏதாவது பண்ணியா அப்படின்னு ஜாவர் சார் ஒரு சின்ன ஐடியா சொன்னார். நான் சொன்னேன், இது எப்படி சார் எழுதியா எழுதியா எழுதி நீ எழுதி எனக்கு காட்டு நான் சொல்றேன் அப்படின்னு அவர் கொடுத்த தாட்டு தான் என்னுடைய முதல் நாடகம் வீட்டுக்கு ஒரு விவேகானந்தர். அதை பார்த்துட்டு தான், அதாவது அந்த நேரம் கரெக்டாக மேஜர் சுந்தரகாந்த் பாலச்சந்தர் அவருடைய நாடகம் ரெண்டு பேருக்கும் போட்டி. என்னை பார்த்தா பாலச்சந்தர் எப்பவும் சொல்லுவார், நீ என்னுடைய காம்படிட்டியா, நீ கரெக்டாக என்னுடைய சமகாலத்து மனிதன் என்கிட்ட சொல்லுவார். அப்போ அந்த நாடகத்தை பார்த்த உடனே மேஜர் வந்தார், அதுக்கு முன்னால் ஏவிஎம் ராஜன் வந்தார். ஸோ எங்கிட்ட ஒரு 6 அந்த காலத்தில் பாப்புலராக இருந்த ஆர்டிஸ்ட் பூரா வந்து எங்கிட்ட கதையை கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் கதையை எங்கே இருக்கு எனக்கு அவர் சொன்னார், எழுதிட்டேன். திருப்பி நான் ஜவஹர் சார் சொன்னேன், சார் இந்த கதையை எனக்கு அடுத்த கதை என்ன சார்? யோ லைப்ரரிக்கு போயா படி, எல்லாம் ஒவ்வொரு தடவையுமா நான் கதை சொல்லிக்கிட்டு இருப்பேன் உனக்கு, லைப்ரரிக்கு போ, கதையை படி, படிச்சு ஏதோ வருமையா அதை வச்சு எழுதியா அப்படின்னு சொன்னார். அவர் என்னை எழுத சொன்னபோது ஒரு மரணம்.
இல்லைன்னா அவர்கிட்ட அப்பப்போ போவேன். ரொம்ப அருமையாக சில விஷயங்கள் ஹெல்ப் பண்ணுவார். அவர் குமுதத்தில் பாப்புலராக எழுதிக்கிட்டு இருந்த 3 இது உடல் பொருள் ஆனந்தி, மின்னல் மணி மோகினி, இதெல்லாம் வந்து பணம் பெண் பாசம் 3 நான் கைப்பட எழுதி கொண்டு போய் குமுதம் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவேன். ஒரு சமயம் என்னென்னா ஒரு 4 லைன் குமுதத்தில் எழுதணும். அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அவர் ஆந்திராவில் இருக்கார். அவர் சொல்கிற அப்போ ஃபோன், ஏப்பா அந்த ஒரு 4 லைன் எழுதி இந்த ராகி ரங்கராஜனை கொடுத்துருவாப்பா, அவன் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான். நான் கொடுத்தேன். உடனே எனக்கு சொன்னார், கரெக்டாக என்ன நினச்சி அதை ஃபினிஷ் பண்ணிட்டாப்பா, உனக்கு எழுதுகிற ஆற்றல் இருக்குன்னு என்னை கண்டுபிடித்தவர் ஜாவர் சீதாராம். அவர் தான் என்ன சொன்னார், இதில் மாற்றிக்க, நீ நாடகத்தை போடு. இதே இதில் பட்டத்தராணி படத்தில் ஒரு சின்ன, அதான் வாய்ப்புகள் வர்ற போது நம்ம இழந்துட்டோம்னா திருப்பி வாய்ப்பு வராது. அதுக்கு வந்து ஒரு பெரிய உதாரணம், பட்டத்தராணியில் சென்சார் கட் ஆயிடுச்சு. நாளை மறுநாள் ரிலீஸ். கரெக்டாக வாலி எழுதுனவர் ஊருக்கு போயிட்டார். அப்போ இந்த காலம் மாதிரி உடனே மொபைல் கிபைல்லாம் கிடையாது. உடனே டி.கே. ராமமூர்த்தி அப்போ தான் எம்.எஸ். விஸ்வநாதனை விட்டு பிரிந்து வந்திருக்கார். அவர் மியூசிக் டைரக்டர். அவர் சொல்கிறாரு, சுசிலா வந்தாச்சுப்பா, அந்த 2 லைன் எங்கப்பா நீங்கள் கொடுத்தா தான்ப்பா நம்ம ரெக்கார்டிங் பண்ணி சென்சாருக்கு திருப்பி அனுப்பணும்ப்பா. அப்புறம் நான் பீம்சிங் சார்ட்ட சொன்னேன், சார் தப்பா எடுத்துக்கலைன்னா அந்த 2 லைன் நான் எழுதட்டுப்பா சார். ஏன் வாலி என்ன? இல்லை சார் வாலியை காணும் சார், எங்கே போனார் தெரியல. சரி எழுதி சீக்கிரம் ஏவிஎம் கொடுத்து விடுங்கப்பா அப்படின்னாரு. எழுதி கொடுத்து விட்டேன். அது கரெக்டாக செட் ஆனிச்சு. அதை டி.கே. ராமமூர்த்தி இன்றைக்கும் என்னுடைய அந்த வாலியினுடைய பாட்டில் என்னுடைய 4 வரி இருக்குது, அது பாட்டாக்கப்பட்டது. இப்படி வாய்ப்புகள் வர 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 எனக்கு ஒவ்வொரு எண்ணமாக ஏற்பட்டுச்சு. அப்போ மேஜர் சொன்னார், உங்கள் பாசதீபம் பார்த்தேன், ஏவிஎம் ராஜனுக்கு நல்லா எழுதிருந்தீங்க, எனக்கு ஒரு நாடகம் கொடுங்க. நான் சொன்னேன், சார் கதையேன்னு ஒன்றும் கிடையாது சார், பரவாயில்ல நீங்கள் நாளைக்கு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு என்னை வந்து அண்ணாமலை மன்றத்தில் அவரே கூப்பிட்டார். நான் சொன்னேன், சார் வீட்டுக்கு வந்தால் வீட்டில் நாய் இருக்குமா இல்லை கூர்க்கா இருப்பானான்னு கேட்டேன். நாயும் இருக்காது கூர்க்காவும் இருக்காது, வாசலில் நான் தான் இருப்பேன் வாங்கன்னார். போனேன். கடையை என்னென்ன ஒன்றும் இல்லை சார், ஒருத்தன் கடனே வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சார், ஏன்னா நான் கடன் வாங்கிட்டு இருக்கேன், அதனால அது ரொம்ப இன்ஸ்பயர் ஆனிச்சு. கடனே வாங்கக்கூடாதுன்னு ஒருத்தன் சார், கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கணும்னு ஒருத்தன் சார், கடன் வாங்கவே வாழ்க்கையை நடத்துகிற ஒருத்தன் சார், 3 பேர் சார். இதான் சார். உடனே ஃபோன் எடுத்தார், ஐயா we got the line, Karaikudi Narayanan ஒரு 500 ரூபா அட்வான்ஸ் கொடுங்க, நான் இப்போ உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு அவருடைய குருநாதராக மதிக்கப்பட்ட சோவனுடைய குருநாதர் NS Nataraja Iyer அவர்கிட்ட எனக்கு ஃபோனை பண்ணி அனுப்பிச்சார். அப்போ நடராஜர் சொன்னார், சுந்தரராஜன் சொல்லிட்டான், நீங்கள் எங்கே எழுதுங்க, உங்களுக்கு ஏதாவது ரூம் இருக்கா சார்? இனிமேல் தான் சார் ரூமு சாப்பாடு எல்லாம் இனிமேல் தான் கண்டுபிடிக்கணும் சார். அப்படியா, சரி நான் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன், நீங்கள் வாங்கன்னு. எந்த இடத்தில் கே பாலச்சந்தர் பாயை போட்டு வெறும் மேஜையில் அவருடைய மேஜர் சந்திரகாந்தை எழுதினாரோ அதே பாயை எனக்கு போட்டு அந்த டேபிளை எனக்கு கொடுத்து ஒரு சின்ன ஊதுபத்தி ஏற்றி வச்சு, நாராயணா நீ லைஃப்பில் பாலச்சந்தர் மாதிரி வரணும் அப்படின்னு அந்த நடராஜையர் என்னை ப்ளஸ் பண்ணி எழுத சொன்னார். அந்த அச்சாணி தான் எனக்கு வாழ்க்கையில் அச்சாணி. கிட்டத்தட்ட எல்லா விதமான மொழியிலும் என்னை அடையாளம் காட்டப்பட்டுச்சு. என்னுடைய முதல் இயக்குனர் கேமராமேன் டைரக்டர் ஏ வின்சென்ட். என்னுடைய படத்தை, என் நாடகத்தை பார்க்கறதுக்கு மலையாளத்திலேருந்து கூட்டு வர்றார் தோப்பில் பாசியை. தோப்பில் பாசிக்கு தமிழ் தெரியல, அவர் பக்கத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்போ என்னை கூப்பிட்டு சொன்னார், நாராயணன் தோப்பில் ரொம்ப நல்லா இருக்குன்ட்டாரு அப்படின்னு ஒன்று. என்னை பிரேம் நசீரிடம் கூட்டி போனார்கள். கேரளாவில் போய் பிரேம் நசீர்கிட்ட போய் இவர் தான் ரைட்டர் அப்படின்று எனக்கு முதல் நாடகத்திற்கே அந்த காலத்தில் 1970இல் 10,000 ரூபாய் வின்சென்ட் சார் கையில் விட்டார். 10,000 ரூபாய். மேஜர் சொன்னார், காரைக்குடி இந்த மாதிரி எனக்கெல்லாம் வந்து 500 ரூபா தான், ஆனால் உனக்கு 10,000 ரூபாய் கிடைச்சிருக்கு அப்படின்னா. இப்படி நான் தொடங்கிய வாழ்க்கை அச்சாணியின் மூலமாக தொடர்ந்து வந்து இன்று 203 கதைகள் எழுதுவதற்கு காரணம் என்னன்னா, ரைட்டர்கிட்ட யாருமே கதை கேட்கறது இல்லை. எல்லாம் மொபைலில் சொல்லு, இல்லைன்னா இதில் அனுப்பு, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கிறாங்க. பார்த்து இது வேண்டாம்ட்டு நான் உட்கார்ந்து எழுத ஆரம்பித்தேன். எழுதி நானும் எம்டி சுந்தரனுடைய மரியாதையின் காரணமாக அவர் சொன்னார், காரைக்குடி சும்மா இருக்கிறதுக்கு நீங்கள் எல்லாத்தையும் இங்கே பதிவு செய்யுங்கன்னாரு. பதிவு செய்தேன். திலகம் நாராயணசாமி எனக்கு ஆதரவாக இருந்தார். அதற்கு பிறகு இருந்த நிர்வாகிகள் என்னை பாராட்டினார்கள். இன்று உங்களுக்கு நேர் நான் பாராட்டப்பட்டேன். பொதுக்குழு இருப்பதனால் நான் ஃபர்தராக பேசாமல் முடித்துக் கொள்கிறேன். வணக்கம். நன்றி.
கொடுக்காம முடிச்சாங்க.